குவைத் நாட்டோட தெற்கு அகமதி மாகாணத்தில் மங்கப் நகரத்தில் அமைஞ்சிருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த ஜூன் பன்னெண்டு அதிகாலை ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தில் நாற்பத்தொன்பது பேர் பலியாகி இருக்காங்க. மேலும் பலரும் காயமடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும்னு அஞ்சப்படுது. இந்த நிலையில் நடிகரும் திவேகா கட்சியோட தலைவருமான விஜய் குவைத் நாட்டில் நடந்த அடுக்குமாடி விபத்து தொடர்பாக பேசியிருக்காரு. அதில் குவைத் நாட்டோட மங்காப் நகரில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழ்நாடு, கேரளம், பிற மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அகால மரணம் அடைந்த செய்தி எரிஞ்சு ரொம்பவே மனவேதனை அடைந்தேன்னும், உயிரிழந்தவர்களோட குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன்னும், தீ விபத்தில் காயமடைஞ்சு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வர்ற எல்லாரையும் விரைவில் உடல் நலம் பெறணும்னு வேண்டிக்கிறேன்னு பதிவிட்டிருக்காரு. விஜயோட இந்த பதிவை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.